ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் அலைக்கடலில் அலையும் படகானேன், அத்தியாயம் 27. என்னடி செவ்வந்தி இப்படி ஒதுங்கி நிற்கிற என்று வள்ளி கேட்க, இல்லை மதினி, அவங்க பெரிய இடத்து பொண்ணு என்று இழுக்க, அதனால் என்னடி, உன் வீடு குடிசையானாலும் சுத்தபத்தமாக இருக்கிறவ நீ. ஏன் நாங்கள் இந்த வீட்டுக்கு வரும் முன்னால் நாங்களும் அந்த மாதிரி தானே இருந்தோம். நியாயமாக பார்த்தா நீ தானடி ஆலிவனுக்கு நெருங்கின ரத்த சொந்தம். இது உன் பெரியப்பா வீடு, அண்ணன் வீடு, நீ தான் இங்கே இருக்கணும். நாங்கள் ஓசியில் ஒட்டிக்கிட்டவுக என்று வள்ளி சொல்ல, மதினி அப்படி பேசாதீங்க. அண்ணனும் மதினியும் வெள்ளை துணியில் பொட்டலமாக வந்தப்ப ஊரும் உறவும் கூடுச்சு. ஆனால் காரியம் ஆனதும் என்னாச்சு? கல்பட்ட காக்காயா கூட்டம் ஓடி போயிருச்சுல. நீங்களும் அண்ணனும் தானே நின்னீங்க என்று வள்ளி சொல்ல, கேட்டுக்கொண்டிருந்த ஜோவிதாவிடம் திரும்பிய வள்ளி, ஜோவி, உறவு கூட்டம் கூடுச்சு. ஆலிவன் அப்பா அந்த நேரம் கொஞ்சம் நொடிச்சு போய் இருந்த காலம். அவர்கிட்ட கையில் பணம் இல்லையோ என்னமோ, எப்படி காரியம் பண்ணுறதுன்னு ஆளுக சண்டை போடுறாங்க. இவ தான் என் பெரியத்தாவோடைய சங்கிலி ஒன்று வீட்டில் இருக்குது, அதை மதினி போட மாட்டாங்க, அதை எடுத்து அடகு வச்சுட்டு காரியம் பண்ணுவோம் அப்படின்னா. வீட்டில் உள்ள பீரோவை திறந்து பார்க்க அந்த சங்கிலி இருந்துச்சு. அதை என் வீட்டுக்காரர் கொண்டு போய் அடகு வச்சு தான் எல்லா காரியமும் பண்ணினார். அதை கண்ட இவங்க சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கிற நகையெல்லாம் எடுத்து நாங்கள் ஆட்டையை போட்டுட்டதா பேச்சு வேற. எங்களோட செவ்வந்தியும் கூட்டுன்னு ரொம்ப நாள் சொந்த பந்தம் இந்த பிரச்சனையால் இவளை ஒதுக்கித்தான் வச்சுருந்தாங்க. இவ அன்னைக்கு அந்த வழி சொல்லலைன்னா அசிங்கமாக போயிருக்கும். சொந்த பந்தம் சண்டை போட்டாலும் விடமாட்டாங்க தான், ஆளுக்கு கொஞ்சமாக போட்டு செஞ்சுருப்பாங்க தான். காமா சோமான்னு செய்வாங்க, நிறக்க செய்ய முடியாதுல்ல. இம்புட்டு செஞ்சவளை ஆலிவனுக்கு தெரியாது. என் புருஷனெல்லாம் சொல்லித்தான் இருக்காரு. ஆனாலும் எனக்கு ஒரு எண்ணம், ஒரு தடவை வந்தா போய் அத்தைன்னு தம்பி தேடி போய் பார்த்துருக்கலாம். நாங்கள் வற்புறுத்த முடியாதே என்று வள்ளி சொல்ல, விடுங்க, அதுதான் நான் வந்துட்டேன்ல, இனி அடிக்கடி உங்கள் வீட்டுக்கு நான் வாரேன் என்றாள் ஜோவிதா. அடி ஆத்தாடி, நீ இம்புட்டு சொன்னதே என் மனசு நிறைஞ்சு போச்சு. என் மதினியும் இப்படித்தான் பேசுவாங்க. நாங்கள் தான் தருத்திரம் பிடிச்சவுக, அவங்க இருந்து பார்க்க எங்களுக்கு கிடைக்கல என்றார். அதன் பிறகு ஒரு நாள் பொன்மலர் கூட செவ்வந்தி வீட்டிற்கு போனாள். ஓட்டு வீடுதான், சின்னதாக இருந்தது, ஆனால் சுத்தமாக இருந்தது. யார் சொன்னா ஏழைகளிடம் சுத்தம் இருக்காது என்று? அப்படி ஒரு கூட்டம் நினைத்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆனால் அவர்கள்தான் இருக்கிற சின்ன இடத்தில் அத்தனை சுத்தமாக வச்சிருக்கிறாங்க. செவ்வந்தியின் மகள் ஆட்டிசம் வந்தவள். அவளின் கள்ளமில்லா புன்னகையை கண்டபோது உள்ளம் உருகி போனது ஜோவிதாவிற்கு. நாம் எல்லாரும் நினைப்போம் நாம தான் இப்படி கஷ்டப்படுறோம் அப்படின்னு. ஆனால் உண்மை அது இல்லை. உன்னிலும் கேடு பல உண்டு இங்கே என்று ஜோவிதா புரிந்து கொண்டாள். அதன் பிறகு அடிக்கடி அவங்க வீட்டுக்கு போனாள். போகும்போதெல்லாம் அந்த பெண் குழந்தைகளுக்கு ஏதாவது வாங்கி கொண்டு போவாள். எது வாங்கினாலும் செவ்வந்தி சித்திக்கு வாங்குங்க பெரியம்மா என்பாள் ஜோவிதா. உண்மையில் சித்தார்த்து புத்தராக மாறிய போது இருந்த மனநிலையில்தான் இருந்தாள் அவள். கஷ்டம் என்றால் என்னவென்றே தெரியாத அவளுக்கு இங்கே வந்த பின் ஒவ்வொருத்தரும் தங்களுடைய அடிப்படை தேவைகளுக்கே கஷ்டப்படுவதை பார்த்த பிறகு அனாவசியமாக ஒரு ரூபாய் செலவு செய்ய யோசித்தாள். பொதுவாகவே ஆலிவனின் பணத்தை எடுத்து தனக்காக செலவு பண்ண யோசிப்பாள். இப்போது இன்னும் ரொம்ப தயங்கினாள். அவன் கஷ்டப்பட்டு சம்பாதிப்பதை நாம் வேஸ்டாக செலவு பண்ணக்கூடாது என்று நினைப்பாள். அன்று காலை ஆரோன் கிளம்பும் போதே ஜோசிகாவும் கம்பெனிக்கு கிளம்ப அவனுக்குள் அலாரம் அடித்தது. என்ன பேபி, இத்தனை நாள் இல்லாமல் இப்போ வர்றேன்னு சொல்கிற என்று கேட்க, ஏன் நான் வரக்கூடாதா, எனக்கு அந்த உரிமை இல்லையா என்று கேட்க, போச்சுடா, பொண்ணுங்க இப்படி பேச ஆரம்பித்தாலே ஏதோ வில்லங்கம் பண்ண போகிறாங்கன்னு தானே அர்த்தம். அது புரியாத ஆரோன், சாரி சாரி பேபி, நான் அப்படி சொல்லலை என்று பதற, சரி சரி கிளம்புங்க என்று கிளம்பி விட்டாள். கம்பெனிக்கு வந்ததும் நல்ல பிள்ளை போல் அமைதியாகத்தான் இருந்தாள். ஆரோன் தான் அன்று பரபரப்பாக இருந்தான். அன்று ஒரு கான்ட்ராக்டில் சைன் பண்ணுவதாக இருந்தது. அதற்கான ஏற்பாடுகளை செய்தான். ஏற்கனவே ஆலிவனும் ஆரோனும் அந்த ஒப்பந்தத்திற்கான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை இரு தரப்பு ஆட்களும் பேசி முடித்து விட்டார்கள். இன்று வெறும் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுவது மட்டும்தான். சரியாக 11 மணிக்கு அந்த கம்பெனிக்காரர்கள் வந்தார்கள். வரவேற்று உபசரித்துவிட்டு ஒப்பந்தம் பற்றி ஆரோனும் வெங்கடேசும் பேசிய போது அவர்கள் புதிதாக 2 கண்டிஷன்களை சொல்ல, அது எப்படி முடியும், ஏற்கனவே எல்லாம் பேசி முடிவு எடுத்தாச்சே, அப்புறம் என்ன என்றான் ஆரோன். இல்லை சார், எங்கள் பக்கம் இந்த கண்டிஷனை நீங்கள் ஒத்துக்கிட்டா தான் சைன் பண்ண சொல்லி இருக்காங்க என்றார்கள். இதென்ன புது குழப்பம் என்று அப்பா மகன் இருவரும் குழம்பினார்கள். அவர்கள் பேச இவர்கள் பேச ஒரு வழியாக அப்பா மகன் இருவரும் ஒத்துக்கொண்டார்கள். கையெழுத்து போடுவது மட்டும்தான் பாக்கி. சரியாக ஆரோன் கையெழுத்து போடும் நேரம் புயலென உள்ளே வந்தான் ஆலிவன். அவனை கண்ட நொடி மற்றொரு கம்பெனி ஆளுக்கு பதட்டம் வந்தது. ஆரோன் முன் கையெழுத்து போட தயாராக இருந்த பேப்பரை பிடுங்கி கிழித்து தூக்கி எறிந்தான் ஆலிவன். என்ன என்ன என்று ஆரோனும் வெங்கடேசனும் பதற அவர்களை முறைத்தவன் அந்த கம்பெனி ஆட்களிடம், உங்களுக்கு எவ்வளவு தில்லு இருந்தா ஏன் கோட்டைக்குள்ளேயே வந்து உங்கள் வேலையை காட்டுவீங்க என்ன? ஆலிவன் ஆலிவன் இன்னைக்கு வரமாட்டான்னு நினச்சி பண்ணினீங்களா? என் இடத்துல நான் இருக்கணும் அப்படின்ற அவசியமே இருக்காது. என் ஆட்கள் அப்டேட்டாக இருப்பாங்க, சரியா? அவங்க அவங்க வேலையை ஒழுங்காக செய்வாங்க. ஹலோ மிஸ்டர் ஆலிவன், நாங்கள் செஞ்சது ஒன்றும் தப்பில்லையே. இன்னைக்கு பிஸ்னஸ் வட்டாரத்தில் இருக்கிற ட்ரெண்டு தானே இது. நீங்கள் எப்படி வேணும்னாலும் இருங்க ஆலிவன், நாங்கள் இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடாது என்று அந்த கம்பெனி ஜிஎம் சொல்ல, நான் உங்களை ஏற்கனவே வார்ன் பண்ணி இருக்கேன், சரியா? அந்த கண்டிஷனை முதல்லையே நான் தூக்கி எறிஞ்சிட்டேன். ஆனால் நீங்கள் நான் இல்லாதப்ப அதே கண்டிஷனை எனக்கு தெரியாமல் கோர்த்துருக்கிறீங்க. இதுக்கு என்ன அர்த்தம்? ஒரே ஒரு அர்த்தம்தான், இந்த டீல் உங்களுக்கு இல்லை, நீங்கள் போயிட்டு வரலாம், குட் பை என்றான் ஆலிவன் அழுத்தமாக. சேரில் அமர்ந்தபடி கால் மேல் கால் போட்டு கம்பீரமாக இருந்தான். கோபப்பட்ட அந்த ஜிஎம், ஊர் உலகத்தில் இல்லாத எதையும் நாங்கள் கேட்கல மிஸ்டர் ஆலிவன் என்று அவர்கள் கிளம்பி சென்றார்கள். அந்த கான்ஃபரன்ஸ் கால் அப்படியே அமைதியாக இருந்தது. அங்கே இருந்தது ஆலிவன், ஆரோன், ஜோஷிகா, வெங்கடேஷ் மேனேஜர், அவ்வளவுதான். என்ன ஆலிவன் இது? இந்த டீல் நமக்கு சாதகமாக முடியணும்னு ஒரு மாதமாக ஆரோன் முயற்சி பண்ணி வேலை செஞ்சு இருக்கிறான். நீ என்னடானா திடீர்னு வந்து வேண்டாம்னு அவங்கள துரத்தி விட்டுட்ட என்று வெங்கடேசன் கோபமாக கத்த, சார் புரியாமல் பேசாதீங்க. அந்த ரெண்டு கண்டிஷன்ஸுக்கும் நாம் ஒத்துக்கிட்டா, இப்போ நீங்கள் கையெழுத்து போட்டால் இன்னும் 5 வருஷத்துக்கு உங்களுக்கு தொல்லை தான். உங்களுக்கு சரியான நேரத்தில் சரக்கு வராது, வந்தாலும் தரம் குறைவாக இருக்கும். தரம் குறைஞ்சா உற்பத்தியினுடைய தரம் குறையும், அது கம்பெனிக்கு கெட்ட பேர் தான் தரும். நாம தான் இதில் கவனமாக இருக்கணும். இவன் எல்லா குள்ளுமாலுத்தனமும் பண்ணிட்டு நம்ம வாயை அடைக்க இந்த ரெண்டு கண்டிஷனை தான் காட்டுவான். இந்த டீல் முடிஞ்சால் உங்களுக்கு ஓரளவு லாபம் வரும், ஆனால் கெட்ட பெயர் அதிகமாக வருவதற்கான வாய்ப்பு அதிகம். அவங்க கம்பெனிக்கு நார்மலான லாபம், ஆனால் இந்த ஜிஎம்முக்கு கொழுத்த லாபம் வரும். அதுக்காகத்தான் அந்த கண்டிஷனை இவனுங்க போடுறானுங்க. இது எல்லா இடத்துலையும் இப்போ பரவுது. இந்த மாதிரி பொறுப்பான பதவியில் இருக்கும் பல பேர் லஞ்சம் வாங்கி கொண்டு தரமில்லாத பொருட்களை நல்ல பொருட்களோடு சேர்த்து விடுகிறார்கள். இதனால் அந்த கம்பெனிகளுக்குத்தான் நஷ்டம். அது அவர்களுக்கு உடனே தெரியாது, போக போகத்தான் தெரியும். இவர்களுக்கு என்ன, தனியாக இத்தனை சதவீதம் என்று பணத்தை வாங்கிக்கிட்டு போயிடுவாங்க என்றான். என்னமோ தெரிஞ்ச மாதிரி பேசாதீங்க நீங்க. இந்த கம்பெனியுடைய முதலாளி என் மாமனார், அவரை கட்டுப்படுத்த நீங்க யாரு? அவங்க தப்பான ஆட்களாவே இருக்கட்டும், அதனால நஷ்டம் வந்தா அதை நாங்களே சமாளிச்சுக்குவோம்ல. உங்களை கூப்பிட்டு நடுமனையில் உட்கார வைக்கல. ஆகவே கையெழுத்தாக வேண்டிய ஒப்பந்தத்தை முறிச்சு விட்டுட்டீங்க. இப்படியே எல்லாத்தையும் பண்ணினா அப்புறம் எப்படி?
பிஸ்னஸ் வளரும். முதலாளி முடிவு எடுத்த பிறகு அதை மாற்ற உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு என்று ஜோஷிகா கேட்க, முதலாளியாக இருந்தாலும் முட்டாள்தனமாக முடிவு எடுத்தால் கண்டிப்பாக நான் கேட்கத்தான் செய்வேன். நேற்றே நான் அந்த டீலை பேசி முடித்து விட்டேன். பிறகு எதுக்கு அவனுங்க கூட பேசின என்று ஆரோனை கேட்க, நான் முடியாதுன்னு தானேண்டா சொன்னேன். அப்பா தான் நல்ல டீலாக இருக்குது, இதை முடிச்சு போடலாம் அப்படின்னாரு என்றான் ஆரோன். கம்பெனி நல்ல கம்பெனி, டீல் நல்ல டீல், இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் இடையே இருக்கும் இந்த ஜிஎம் கமிஷன் வாங்கி கல்லா கட்டுறவன். அவனுக்கு நாம் ஒழுங்காக கமிஷன் கொடுக்கல, நாம் அனுப்புகிற பொருள் தரமில்லை அப்படின்னு வேணும்னே திருப்பி அனுப்புவான். அவனை சமாளிக்க நாம் அவனுக்கு கமிஷன் கொடுத்தே ஆகணும். எல்லா கம்பெனியிலும் நேரடியாக முதலாளி வேலை பார்க்க முடியாது. அதனால தான் இவங்கள மாதிரி ஆட்கள் இப்படி கமிஷன் அடிக்கிறாங்க. பாரு, நம்ம கம்பெனியோட டீல் போடுறதா அவர் முதலாளி கிட்ட சொல்லவே மாட்டான். நாம் கமிஷன் கொடுக்கறதா ஒத்துக்கிட்டா தான் முதலாளி காதுக்கே நம்ம ஒப்பந்தம் பற்றி போகும். இல்லைன்னா கழிச்சு கட்டிடுவானுங்க. அதனால தான் நான் அவங்கிட்ட பெரும்பாலும் டீல் வச்சுக்க மாட்டேன். வச்சா அவனை அசைய விடாமல் ஆப்பு அடித்து உட்கார வச்சிருவேன். நான் அப்படித்தான் நேத்தே சொன்னேன். நான் இன்னைக்கு வரமாட்டேன்னு தெரிஞ்சே இன்னைக்கு உங்கள் கையெழுத்தை எப்படியாவது வாங்கிடணும்னு வந்திருக்கிறான். அது முடியுமா என்கிட்ட? எனக்கு தெரியாமல் ஒரு அணு கூட இங்கே அசையாதுன்னு அவனுக்கு தெரியலை என்றவன், நாளைக்கு வேற ஆள் மூலம் திரும்ப பேச வருவானுங்க. ஏன்னா இந்த டீலை அவனுங்க முடிச்சு கொடுக்கணும். ஏன்னா நானும் அந்த கம்பெனி முதலாளியும் யதார்த்தமாக ஒரு பார்ட்டியில் சந்தித்து பேசினோம். அப்போ இந்த டீல் பற்றி நான் பேசினேன். கண்டிப்பாக அவர் இவங்கிட்ட கேட்பார். கட்டாகிடுச்சுன்னு சொன்னால் ஏன் என்னன்னு விசாரிப்பார். ஆனால் கடைசியாக எங்கிட்ட கேட்பாரே, அதன் பிறகு தான் முடிவு பண்ணுவார். அதனால் உன்னை தேடி வந்து பேசி முடித்து சைன் பண்ணிடுவான். சரியா, வந்தால் பேசி முடித்து சைன் பண்ணிடு என்றவன் பேசாமல் போய்விட்டான். என்னப்பா நீங்கள், ஜோவிக்கு பிஸ்னஸ் பற்றி தெரியாது பேசுகிறா, நீங்களும் பேசுகிறீங்க. நான் சொன்னபடி தான் ஆலிவன் சொல்கிறான். அந்த ரெண்டு கண்டிஷனுக்கு நாம் ஒத்துக்கிட்டா நமக்கு நஷ்டத்தை விட மோசமான கெட்ட பெயர் வரும். இத்தனை வருடம் தரம் குறையாமல் செய்தான். இப்போ நாம் வந்து தரம் குறைந்தால் அசிங்கம் யாருக்கு? எனக்கு தானே. அதுதான் எனக்காக பேசிட்டு போகிறான். புரியுதா உங்களுக்கு? இப்போ வந்த ஜிஎம்மை பார்த்தீங்க தானே? அந்த முதலாளி பொறுப்பில் இருக்கும்போதே சைடில் கமிஷன் அடிக்கிறான். கொள்ள கொள்ளையாக லாபம் சம்பாதிக்கிறான். நினச்சி பாருங்க. ஃபேக்ட்ரி, கம்பெனி, ஆஃபீஸ் அத்தனையும் அவன் பொறுப்பு தான். தொழிலாளிகள் அவன் பக்கம்தான். அவன் எடுக்கும் முடிவை கண்ணை மூடிக்கிட்டு நீங்கள் சைன் பண்ணினீங்க. அப்போ கூட உங்கள் லாபத்தில் இருந்து 10 பைசா அவன் எடுத்துக்கலை. கண்டும் கையும் கணக்குமா அவ்வளவு சுத்தமாக இருந்ததால தான் நாம் இந்த அளவு பணம் சேர்க்க முடிந்தது. சரியா? அவனை பற்றி எப்போத்தான் நீங்கள் புரிஞ்சுக்க போறீங்களோ தெரியலை என்றான்.